Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
1+2 தான், 1+1 11 என யாரும் முடிவுக்கு வர வேண்டாம். மாநில தலைவர் மாற்றம் குறித்த கேள்விக்கு பாஜக நிர்வாகி குஷ்பு சூசக பதில் தெரிவித்துள்ளார். குரல் மட்டும் கொடுக்கக்கூடாது, அடுத்தது என்ன செய்யப்போகின்றீர்கள் என பல்கலைக்கழக விவகாரத்தில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அறிக்கை குறித்து குஷ்பு பேட்டி அளித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக மதுரையில் பாஜகவினர் நீதி கேட்பு பேரணியில் பங்கேற்பதற்காக பாஜக நிர்வாகி குஷ்பு சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்தடைந்தார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், சௌமியா அன்புமணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது குறித்த கேள்விக்கு திமுக ஆட்சி காலத்தில் ஜனநாயக ரீதியாக செயல்படவில்லை, சர்வாதிகார ஆட்சிதான் நடைபெறுகிறது என்றும், அவர்களுக்கு எதிராக அவர்கள் குற்றத்தை கைநீட்டி காட்டினாலே அவர்களை கைது செய்வதும் வழக்கு பதிவு செய்வது மட்டும்தான் தமிழகத்தில் நடைபெறுகிறது. பாலியல் விவகாரம் போல GST விவகாரத்திலும் சாட்டை எடுத்து அடித்துக் கொள்ளலாம் என திமுக கூறியது குறித்த கேள்விக்கு, பள்ளிக்காக 44,000 கோடி ரூபாய் செலவிட்டதாக அவர்கள் சொல்கின்றார்கள், அதை செய்தார்களா? அதற்கு சாட்டை எடுத்து அடிக்கட்டுமா? அவருக்கு தைரியம் உள்ளது. திமுகவில் பேசினார்களா? அண்ணா பல்கலைக்கழக பிரச்சினை முதல் பிரச்சினை இல்லை, அதுபோல எக்கச்சக்க பிரச்சினைகள் உள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டாம் என திமுக அமைச்சர்கள் கூறுவது குறித்த கேள்விக்கு, நிச்சயமாக இதில் யாரும் அரசியல் செய்யவில்லை, நீதிமன்றம் சொல்லியிருப்பதால் இதற்கு பேச முடியாது, அது நீதிமன்றத்தை அவமதித்ததாகிவிடும் என்றும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்குத்தான் போராடுகிறோம். பாஜக ஆளும் மாநிலங்களில் திமுக விரைவில் போராட்டம் நடத்தியதும் நாடாளுமன்றத்தில் பேசியதும் சட்டசபையில் பேசியதும் விளம்பரத்திற்காக செய்த திமுக தானே அது, அரசியல் ஏன் செய்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அரசியல் செய்யாமல் அவியல் செய்ய வேண்டுமா என்று கேட்ட முதல்வர் தானே இவர். நீங்கள் அவியல் செய்யும் போது தற்போது நாங்கள் கேட்டால் மட்டும் அது அரசியல் என்றால் ஜனநாயக ரீதியாக இது எப்படி நியாயம் என்றும் அவர் கேட்டார். பாலியல் விவகாரத்திற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குரல் கொடுத்துள்ளது குறித்த கேள்விக்கு, அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும், ஆனால் குரல் மட்டும் கொடுக்கக்கூடாது, அடுத்து என்ன செய்யப் போகின்றீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதைப் போல திமுகவை எதிரியாக கொண்டுள்ள தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு இதற்கு மேலிடம்தான் பதில் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாங்க வந்து இந்த மாதிரி பேரணி நடக்கும்போது ஏன் எங்களை தடுக்கிறீங்க? ஏன் காவல் வந்து எங்க மேல ஏறி விடுறீங்க? ஏன் எங்களை வந்து கைது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்கிறோம்.
மேம், இந்த பேரணிக்கு வரவிடாம நிறைய இடத்துல தடுத்து நிறுத்திருக்கதா ஒரு தகவல் இருக்குது.
அவங்க இருக்குது, எல்லாரையும் தடுத்து நிறுத்துறாங்க.
இப்ப காவல்துறை தரப்புல அது மாதிரி கைது நடவடிக்கை எடுக்கப்படலைன்னு சொல்றாங்க மேடம். ஆனா நீங்க
அப்ப ஒவ்வொரு வீட்டுக்கு போய் நீங்க பார்க்கணும், ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பாருங்க. இங்க வர பெண்களை வந்து காலையில இருந்து வீட்டுக்கு போயிட்டு அவங்கள வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி மாதிரி வச்சிருக்காங்க, வர முடியாம பண்ணிட்டு இருக்காங்க.
மேடம், பிஜேபியை சேர்ந்த மேடம், முன்னாடி பிஜேபியை சேர்ந்த KT Raghavan மேலையும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது. என்ன விதமான நடவடிக்கையை பிஜேபி எடுத்ததுன்னு சொல்றாங்க.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது பர்சனல் இருக்கு, அது பர்சனலா இருக்கு, இது பர்சனல் கிடையாதுங்க. KT Raghavan சாருடைய விஷயம் பர்சனல் விஷயம் இருக்கு. அது இது ஒரு பெண், ஒரு உடைய கற்பழிக்கு பட்டதுக்கு கேடி ராகவனுக்கு என்னங்க சம்மந்தம்? என்ன கேள்வி இது?
இல்ல இல்ல, அதாவது வந்து ஜோதிமணி வந்து சொல்லியிருக்கிறாங்க மேடம்.
ஜோதிமணி அப்ப யோசிச்சு சொல்லணும். ஜோதிமணி யோசிச்சு சொல்லணும். பர்சனல் ஒரு வீட்டுல நடக்கிற விஷயம், ஒரு பல்கலைக்கழகத்துல இந்த ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்பட்ட விஷயமும் கலந்து பேசும்போது ஜோதிமணி யோசிச்சு பேசணும். ஒரு எம்பி பேசுற பேச்சா இது?
பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்லயும் இது போல குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்களே மேடம். மேடம்.